இந்த நபர்கள் இணைந்து சென்ற வாரம், அதாவது ஜூலை 21ஆம் தேதி ஒரு இசை கச்சேரி ஒன்றை நடத்தினார்கள். ஏவி டைனமிக்ஸ் என்கின்ற ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி அவர்கள் தான் இந்த நிகழ்ச்சியை வழங்கியிருக்கிறார்கள். அதாவது அதற்கான பணம் முதலீடு செய்தவர்கள். அவர்களுக்கு எப்படி இந்த பணம் கிடைக்கும் என்று சொன்னால், அதற்காக பெரிய பெரிய கம்பெனிகள், பெரிய பெரிய நிறுவனங்கள் ஸ்பான்சர் செய்துள்ளது, பணம் கொடுத்துள்ளார்கள். அது எந்தெந்த கம்பெனி என்று சொல்லி அவர்களை விளம்பரம் செய்திருக்கிறார்கள். இந்த பீஸா கடை நிறுவனம், அப்பல்லோ நிறுவனம், இப்படியெல்லாம் இந்த நிறுவனங்கள் எல்லாம் அதை ஸ்பான்சர் செய்திருக்கிறார். ஆகவே தான் இவ்வளவு பிரம்மாண்டமாக ஆடம்பரமாக இந்த இசை நிகழ்ச்சியை நடத்த முடிகிறது. இப்போ இந்த நிறுவனங்கள் எல்லாம் ஸ்பான்சர் செய்கிறார்கள் அல்லவா, அப்போ அதனால் அவர்களுக்கு என்ன லாபம் என்றால் அவர்களுக்கு ஒரு விளம்பரம். இதற்காக பல்வேறு விதமான டிக்கெட் வைத்திருக்கிறார்கள். குறைந்த கட்டணம் 299 ரூபாய், அதாவது 300 ரூபாய். அடுத்தது 599, அடுத்து 999, அதற்கு அடுத்த கட்டம் 2499. அதோடு மட்டுமல்ல, இன்னும் அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சியை ஆன்லைன்லேயும் பார்க்கலாம். ஆன்லைனில் பார்ப்பதற்கும் டிக்கெட் உண்டு. ஆன்லைனில் பார்ப்பதற்கு இந்தியாவில் உள்ளவர்களுக்கு
399 ரூபாய்.
இதுவே வெளிநாட்டில் இருந்தால் $10, கிட்டத்தட்ட 800 ரூபாய். 800 ரூபாய் நீங்கள் பே செய்தால் இவர்கள் நடத்தின அந்த நிகழ்ச்சியை லைவாக ஆன்லைனிலே பார்க்கலாம். இதற்கான ஏற்பாடையும் அவர்கள் செய்திருந்தார்கள். இப்படி வருகிற பணம் இவர்களுக்குரிய சம்பாத்தியமாக இருக்கிறது. இதெல்லாம் இருக்கட்டும். சென்றவர் நம்ம இதே போல நடத்தினார்கள் அல்லவா, அதிலே கிடைத்த பணத்தை என்ன செய்தார்கள்? இந்த நிகழ்ச்சி நடத்தும் முன்பதாக அவர்கள் ஒரு அறிவிப்பை கொடுத்தார்கள். இதன் மூலமாக கிடைக்கின்ற இந்த பணத்தை வைத்து அன்றைக்கு மணிப்பூரிலே அநேகம் பல்வேறு விதமான கலவரங்கள் எல்லாம் நடந்தது அல்லவா, இங்கே அடித்து நொறுக்கப்பட்ட சபைகள் கட்டி கொடுப்போம், அதற்காக இந்த பணத்தை செலவு செய்வோம் என்று சொல்லிதான் அறிவிப்பு கொடுத்தார்கள். அதன் பிறகு அந்த கான்செப்ட் நடந்தது. அதன் பிறகு அவர்கள் அதே போல இடிந்து போன கட்டடங்களை எல்லாம் கட்டி கொடுத்திருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை. மாறாக அவர்கள் மணிப்பூருக்கு போய் கொஞ்சம் பிளாங்கெட் வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இது இவர்கள் இந்த இசை நிகழ்ச்சி நடத்தியதன் மூலமாக கிடைத்த பெருந்தொகையை ஒப்பிட்டு பார்க்கும்போது இவர்கள் நாங்கள் மக்களுக்கு நன்மை செய்கிறோம், மணிப்பூர் மக்களுக்கு நன்மை செய்கிறோம், நாங்கள் இடிந்த ஆலயங்களை கட்டி கொடுக்கிறோம் என்று பீலா விட்டார்கள் அல்லவா. அடுத்து கடைசியில் கொஞ்சம் பிளாங்கெட் வாங்கி கொடுத்தார்கள் அல்லவா. அதாவது இவர்கள் செய்த அந்த உதவி ரொம்ப கம்மி.
இவர்கள் அடைந்த லாபத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது இவர்கள் செய்த உதவி என்பது ஒரு மிகச்சிறிய பெர்சன்டேஜ் மட்டும்தான். இந்த வருடமும் மக்களிடத்தில் ஒரு காரியத்தை புகுத்தினார்கள். என்ன தெரியுமா? இந்த வருடமும் நாங்கள் இந்த இசை நிகழ்ச்சியின் வழியாக எங்களுக்கு கிடைக்கிற பணத்தை
ஏவி டைனமிக்ஸ் நடத்துகிற இந்த கான்சர்ட் நார்த் இந்தியா மிஷன்ஸ்க்காகவும் கேன்சர் பேஷண்ட்ஸ் மத்தியில நடக்கிற ஊழியங்களுக்காகவும் இந்த கான்சர்ட் நடைபெறுகிறது. அதனால உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை இந்த டிக்கெட்ஸ் நீங்க வாங்குவதன் மூலமாய் நீங்க கொடுக்கும்படியாய் உங்களை நாங்கள் அன்புடன் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இசை நிகழ்ச்சி நடத்தி
அதன் மூலமாக வருகிற பெரும் பணத்திலிருந்து
கொஞ்சம் பணத்தை அப்படியே செலவு செய்கிறார்கள் அல்லவா? ஆனால் இந்த இசை நிகழ்ச்சிக்கு இவர்கள் காட்டுகிற இந்த ஆடம்பரத்துக்கென்று செலவு செய்கிற பணத்தை பாருங்கள், பெரும் பெருந்தொகையாக இருக்கிறது. காரணம், 15 வருடத்திற்கு முன்பதாகவே இந்த Joel thamasraj சொல்லுகிறார், அப்பொழுதே ஒரு கான்சர்ட் நடத்த வேண்டும் என்று சொன்னால் 21 லட்சம் ரூபாய் செலவாகும் என்று சொல்லியிருக்கிறார்.
இங்கிலீஷ் கான்சர்ட் ஒன்றை செய்வதற்காக நாங்கள் திட்டமிட்டோம். அதற்கு கிட்டத்தட்ட எனக்கு 23 லட்சம் ரூபாய் எனக்கு தேவை. எங்க அப்பா ஒரு பெரிய போதகர்.
அப்போ இப்போதெல்லாம் இவர்கள் இந்த அளவிற்கு ஆடம்பரமாக நடத்த வேண்டும் என்றால் கோடி தாண்டி இருக்கும். அப்போ இவ்வளவு கோடி ரூபாய் செலவு செய்து இசை நிகழ்ச்சி நடத்தி அதன் பிறகு கொஞ்சம் பிளாங்கெட் வாங்கி கொடுத்து விட்டு சொல்லுகிறார்கள், நாங்கள் இதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம் என்று சொல்லி. எவ்வளோ ஒரு ஏமாற்றுத்தனம் என்பதை பாருங்கள். அடுத்ததாக இவர்கள் எப்படி அழைப்பு எடுத்தார்கள்? கடவுளை ஆராதிப்பதற்கு ஆடம்பர ஆராதனை. சென்ற வருடமும் மிகுந்த ஆடம்பரமாக பெருசாக பிரம்மாண்டமாகத்தான் அந்த இசை நிகழ்ச்சியை நடத்தினார்கள். அதற்கென்று அமைக்கப்பட்ட ஸ்டேஜ்களை எல்லாம் நீங்கள் பார்த்தால் தெரியும் பாருங்கள். அப்போ இந்த வருடம் அதை காட்டிலும் மிக பிரம்மாண்டமாக, அதை காட்டிலும் ஆடம்பரமாக அந்த நிகழ்ச்சியை நடத்தினார்கள். அதற்கு இவர்கள் சொல்லுகிற காரணம், சென்ற வருடத்தை காட்டிலும் பிரம்மாண்டமாக ஆராதனை செய்கிறோம்.
பிரம்மாண்டமான ஒரு கிரௌடோட, அந்த கிராண்டான ஒரு செட்டப்போட பிரம்மாண்டமா ஆண்டவரை ஆராதிச்சு, பிரம்மாண்டமா ஆண்டவரை ஆராதிச்சு, ரியலி அ டிஃபரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்.
அது என்ன பிரம்மாண்டமான ஆராதனை? ஆராதனையிலே பிரம்மாண்டமான ஆராதனை என்று சொல்லி இப்பொழுதுதான் கேள்வியப்படுகிறோம்.
இந்த வருஷம் இன்னும் பிரம்மாண்டமா, இன்னும் பெரிய விதத்துல தேவனுடைய நாமத்தை உயர்த்த அநேக திட்டங்களை, பிரயாசங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆராதனை என்றால் என்ன? இப்படி பணம் செலவு பிரம்மாண்டமாக ஆராதிப்பதா? பிரம்மாண்டமான ஆராதனை என்று ஒன்றும் கிடையாது. பரிசுத்தமான ஆராதனை என்றுதான் இருக்கிறது. பரிசுத்தமான அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், பிரம்மாண்டமான அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் அப்படியா சொன்னார் Joel thamasraj. அவன் சொல்லுகிறான், கடவுளுக்கு மிக உயர்ந்ததை கொடுக்க வேண்டும், ஆகவே அவ்வளவு பிரம்மாண்டமாக செய்ய முடியுமோ அவ்வளவு பிரம்மாண்டமாக ஆராதிக்க வேண்டும்.
Concert, when it comes to giving to God, there is nothing called second best. ஆண்டவருக்கு ஒன்று கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அதில் இரண்டாம் தரம் என்பது ஒன்று கிடையவே கிடையாது.
அப்போ இவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள்? ஆண்டவருக்கு பிரம்மாண்டமான ஆராதனை, பிரம்மாண்டமாக லைட் எல்லாம் அடித்து இப்படி டான்ஸ் ஆடுவதுதான் ஆண்டவருக்கு பிடிக்கும் என்று சொல்ல வருகிறார்களா? அப்படி பார்த்தால் பணம் உள்ளவர்கள், அதிக பணம் உள்ளவர்கள் பிரம்மாண்டமாக ஆடம்பர உடை உடுத்து இல்லை கலர் கலர் லைட் அடித்து இப்படி புகை போட்டு ஆடுவது தான் ஆண்டவர் விரும்புவார் என்று சொன்னால், இப்போ ஏழைகளால் ஆண்டவரை பிரியப்படுத்துகிற ஆராதனை செய்ய முடியாது என்று சொல்ல வருகிறார்களா? என்ன இதிலும் விசேஷம் என்னவென்றால், இந்த ஜோயல் தாமஸ் சொல்லுகிற வார்த்தை, எல்லாரும் வாருங்கள், ஒரே சரீரமாக இணைந்து ஆண்டவர் ஆராதிப்போம் என்று சொல்லி.
இந்த கான்சர்ட்ல நீங்க பங்கு பெற்று ஒரே சரீரமாக, ஆண்டவருடைய சரீரமாக நம்ம இணைந்து ஆராதிக்க உங்க ஒவ்வொரு அழைக்கிறேன்.
இதுவே முதலில் ஒரு பொய். கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரே சரீரம் என்கின்ற மன எண்ணம் இருந்தால் அங்கே பாகுபாடு இருக்காது, பட்சபாதம் இருக்காது. அதிக பணம் தருகிறவன் முன் வரிசையிலே வந்து உட்காரலாம். அதாவது 2500 ரூபாய் கொடுத்தால் முன் வரிசையிலே உட்கார்ந்து பக்கத்திலே உட்கார்ந்து மேடையிலே இவர்கள் பாடுவதை ரசிக்கலாம். அதன் பிறகு 1000 ரூபாய் கொடுத்தால் இவர்கள் இந்த வரிசைக்கு பின்னாடி இருந்து பார்க்க வேண்டும். அதன் பிறகு 500 ரூபாய் டிக்கெட் என்று சொன்னால் அதற்கும் பின்னாடி, 300 ரூபாய் டிக்கெட் என்று சொன்னால் லாஸ்ட் கடைசியிலே பாருங்கள். 300 ரூபாய் டிக்கெட்டிலே இருந்து இங்கே சிலர் அந்த நிகழ்ச்சியை வீடியோ எடுத்திருக்கிறார்கள். அங்கே மேடையில் நிற்கிறவர்கள் கூட யார் என்று தெரியவில்லை, அந்த அளவுக்கு தூரமாக இருக்கிறது. அப்போ இங்கே ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கிறது, பணத்தின் அடிப்படையிலே ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. அப்போ இவர்கள் சொல்லுகிறார்கள் ஒரே சரீரமாக கூடி ஆராதிப்போம் என்று சொல்லி. முதலாவது இது ஆராதனையே இல்லை, அடுத்து ஒரே சரீரம் அல்ல. காரணம் ஒரே சரீரம் என்று சொன்னால் அங்கே பேதமை கிடையாது. உயர்ந்தவன் பணம் உள்ளவன் பணமற்றவன் என்கின்ற அந்த வேறுபாடு இருக்காது. ஆண்டவரை ஆராதிப்பதற்கு எதற்கு முதலில் டிக்கெட்டு, எதற்கு பணம்? இது கச்சேரி, இசை கச்சேரி. அதோடு அதை மட்டும் சொல்லுங்கள். ஆண்டவரை ஆராதிப்பதற்கு என்று சொல்லி நாம் ஒன்றாக கூடி வருகிறோம் என்று சொன்னால் ஒரே மனதுடன் ஒத்த சிந்தையுடன் நாம் கூட வேண்டும். அதிலே கூடும்போது மனதார ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும். ஆனால் இங்கே அதுவா இருக்கிறது? இல்லை. இங்கே வருவதன் நோக்கமே என்ஜாய்மெண்ட். அதாவது சென்ற வருடம் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டவர்கள் சொல்லுகிற அந்த சில குறிப்புகளை பாருங்கள். மேடை நன்றாக பிரம்மாண்டம் இருந்தது, நல்ல லைட்டு நன்றாக இருந்தது, இது ஆராதனை எல்லாம் நன்றாக இருந்தது என்றுதான் சொல்லுகிறார்கள்.
போன Avarae Concert நான் வந்திருந்தேன் and I really enjoyed it. அந்த சர்மன்லேருந்து, லைட்ஸ்லேருந்து, வர்ஷிப்லேருந்து எனக்கு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு கிறிஸ்டியன் கான்சர்ட் இவ்வளோ பயங்கரமா இருக்குமான்னு ஃபர்ஸ்ட் டைம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன்.
எக்ஸ்பெக்டேஷனை வேற லெவலில் ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி வர்ஷிப் இருக்க முடியுமான்ட்டு நான் இன்னும் நிறையா கற்றுக்கிட்டேன். இன்னும் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு மேசிவாக இருந்துச்சு. ஸ்டேஜ்ல இருந்து மியூசிஷியன்ஸ்லேருந்து வர்ஷிப் எல்லாருமே ரொம்ப மேசிவாக இருந்துச்சு.
ஸோ ஒரு கிறிஸ்டியன் கான்சர்ட்னா எப்படி இருக்கும், என்னெல்லாம் இருக்கும்னு பார்த்தேன். But it was the best. Like அங்க இருந்த வர்ஷிப்பும் சரி, மியூசிக், லைட்ஸ் எல்லாமே வாஸ் the best. ஒரு மாதிரி அந்த கான்சர்ட் ஃபீலே வந்து was like really good worshipping God. That was the best about Avarae.
அந்த பிரம்மாண்டமான ஒரு க்ரௌடோட, அந்த கிராண்டான ஒரு செட்டப்போட பிரம்மாண்டமா ஆண்டவரை ஆராதிச்சு ரியலி அ டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்.
அப்போ இவர்களுக்கு அந்த ஆம்பியன்ஸ் பிடிக்க, இவர்கள் என்ஜாய் செய்வதற்கு தான் வருகிறார்களே ஒழிய ஆண்டவருக்கு ஆராதனை செய்ய வரவில்லை. தயவு செய்து நீங்கள் கடவுளை ஆராதிப்பது என்கிறதையும் இசை கச்சேரி என்பதையும் வேறுபடுத்தி பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு இசை கச்சேரியிலே கலந்து கொண்டு பாடல் பாடுவதாலோ அந்த இசை கச்சேரியை ரசிப்பதாலோ அது ஆண்டவரை ஆராதிப்பதாக மாறிவிடாது. இப்போ இந்த இவர்கள் பாடுகிற பாடல்களை மக்கள் ரசித்திருக்கிறார்கள். நல்ல காரணம், அந்த பணம் செலவு செய்து அதற்கான ஸ்பீக்கர்களை எல்லாம் பொருத்தி நாலு பக்கமும் நல்ல ஒளி அமைப்புகளை எல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதை என்ஜாய் செய்கிறார்கள். பாருங்கள், அவர்கள் பாடுகிற பாடலுக்கு இவர்கள் என்ஜாய் செய்து நடனம் ஆடுகிறார்கள். அப்போ இந்த பாடல் வழியாக இந்த நடனம் ஆடுகிறவர்கள் அந்த பாடலின் கருத்தை உணர்ந்து கடவுளை மகிமைப்படுத்துகிறார்களா, இல்லை அந்த இசையை என்ஜாய் செய்து நடனம் ஆடுகிறார்களா என்கிற தயவு செய்து பாருங்கள். இப்போ இந்த நபர் நடனம் ஆடுகிறார், இவர் அந்த பாடலின் வரியை அர்த்தத்தை உள்வாங்கிக் கொண்டு அதை ரசித்து ஆண்டவர் மகிமைப்படுத்துகிறாரா? பாருங்கள், இல்லை. அந்த இசை நன்றாக இருக்கிறது, அவர் நடனமாட தூண்டுகிறது, ஆடுகிறார். இதை போலத்தான் அங்கே இருக்கிற ஒட்டுமொத்த பேர். அப்போ இதைத்தான் இன்றைக்கு ஆராதனை என்று சொல்லுகிறார்கள். இவர்களை இப்படி இசை கச்சேரி நடத்துகிறவர்களை ஆராதனை வீரர்கள் என்று சொல்லுகிறார்கள். சென்னையின் முக்கியமான ஆராதனை வீரர்களா?
இந்த பட்டணத்தில் உள்ள எல்லா ஆராதனை வீரர்களும் சேர்ந்து நடத்துகிற ஒரு ஆராதனை.
என்ன ஆராதனைக்கு வீரர்களா? பாட்டு பாடினால் எப்படிடா வீரனாக முடியும்? ஆராதனை என்கிறது பாட்டு பாடுவதல்ல. உண்மையிலேயே நன்மை செய்யக்கூடிய எண்ணம் இருந்தால் தங்களிடத்தில் இருப்பதை எடுத்து நன்மை செய்ய வேண்டும். அடுத்ததாக இல்லை அது பத்தாது என்கின்ற எண்ணம் இருந்தால் மக்களிடத்திலே அறிவிப்பு கொடுக்கலாம். இந்த நற்கிரியைகளிலே நீங்களும் உங்கள் பங்களிப்பை தர விரும்பினால், மனப்பூர்வமாக தர விரும்பினால் நீங்களும் அதில் இணைந்து கொள்ளலாம்.
என்று சொல்லி இது நன்மை செய்வதற்கென்று மனப்பூர்வமாக எந்த ஒரு பிரதிபலனை எதிர்பாராமல் கொடுக்கிறவர்கள் அந்த பணத்தை இணைத்து ஏதாவது நற்காரியங்களை செய்யலாம். அதற்கான வரவு செலவு கணக்குகளை சரியாக பொது வழியிலே கணக்கு காண்பிக்க வேண்டும். ஆனால் இவர்கள் ஒரு ஏமாற்றுத்தனத்தை செய்கிறார்கள். நாங்கள் இசை கச்சேரி நடத்துகிறோம், அதற்கு நீங்கள் டிக்கெட் இருக்கிறது, இந்த நீங்கள் வந்து பாருங்கள், நீங்கள் கொடுக்கிற பணத்தை வைத்து நாங்கள் இந்த நன்மை செய்வோம் என்று சொல்லி. உண்மையிலேயே அது ஒரு பெரிய ஏமாற்று வேலை. நன்மை செய்வதற்காக தீமை செய்யலாமா? ஒரு நன்மை செய்வதற்காக இன்னொரு தீமை செய்யலாமா? இவர்கள் நன்மை செய்கிறோம் நன்மை செய்கிறோம் என்று சொல்லிவிட்டு அதற்காக ஆராதனையை விற்கலாமா? ஆராதனைக்கு டிக்கெட் போடலாமா? காரணம் இது ஆராதனை அல்ல, இது ஒரு இசை கச்சேரி, அவ்வளவுதான். அது இவர்கள் இதைத்தான் ஆராதனை என்று சொல்லுகிறார்கள். பணத்திற்கு இசையை விற்கிறீர்கள், உங்கள் பாடலை விற்கிறீர்கள். பணம் கொடுத்து உள்ள அந்த பாடலை என்ஜாய் செய்கிறான், அந்த இசையை என்ஜாய் செய்கிறான். என்னடா இளைஞர்கள் கர்த்தரிடமாய் திரும்புகிறார்கள், இவர்கள் இந்த ஆராதனையில் வந்து இளைஞர்கள் அநேகர் திருப்பப்படுவார்கள் என்றெல்லாம் வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அடப்பாவிகளா!
The current younger generation, they want to give their lives back to God and reform their faith and edify their spiritualness. And this Avarae 2.0 is a beautiful experience.
இல்லை இல்லை, இங்கே பெரியவரே அந்த இசைக்கு தான் ஆடிக்கொண்டிருக்கிறார். இவர்களுடைய இந்த கச்சேரிக்கு எல்லாரும் பணம் கொடுத்து டிக்கெட் வாங்குவதற்கு இவர்கள் சொல்லுகிற இன்னொரு பொய் என்ன தெரியுமா?
அவரே நீங்க வந்து கலந்து கொண்டீங்கன்னா you will experience the presence of God.
அதாவது காசு கொடுத்து அந்த இசை கச்சேரியில கலந்து கொண்டு அந்த துள்ளலான இசைக்கு குத்தாட்டம் போட்டால் அதுதான் தேவ பிரசன்னம் என்கிறதை மக்களுக்குள்ளாக நம்ப வைக்கிறார்கள். இது ஒரு ஏமாற்றுத்தனம். தேவ பிரசன்னம் என்பது குத்தாட்டம் போடும்போதோ ஏதோ ஒரு பாடல் பாடும்போதோ வருவது அல்ல. அது தேவனால் பிறந்தவர்கள், அதாவது ரட்சிக்கப்பட்டவர்களோடு கடவுள் எப்பொழுதும் கூட இருக்கிறார் என்கின்ற அந்த உண்மை. அந்த கடவுள் எப்பொழுதும் ரட்சிக்கப்பட்ட மனிதனோடு கூடவே இருக்கிறார், அவனுக்குள்ளாக வசிக்கிறார். இதுதான் தேவ பிரசன்னம், தேவன் கூட இருக்கிறார், இந்த உண்மைதான். ஆனால் இவர்கள் ஏதோ ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளும் போது அங்கே கிடைக்கிற அந்த பரவச அனுபவம், அந்த உற்சாகம், இதுதான் தேவ பிரசன்னம் என்று சொல்லி ஏமாற்றுகிறார்கள். இது ஒரு இளையராஜா கச்சேரிக்கு போனாலும் அல்லது AR Rahman, Anirudh போன்றவர்களும் கச்சேரி நடத்துகிறார்கள், கான்சர்ட் நடத்துகிறார்கள். அங்கே போனாலும் இதே போன்ற உற்சாகம் கிடைக்கும். அவர்கள் இப்படி பொய் சொல்வதில்லை, எங்களுடைய கச்சேரிக்கு வாருங்கள் உங்களுக்கு தேவ பிரசன்னம் கிடைக்கும் என்றெல்லாம் பொய் சொல்வதில்லை. ஆனால் இவர்கள் இசை நிகழ்ச்சி நடத்தி கச்சேரி நடத்தி விட்டு சொல்லுகிறார்கள், இங்கே இந்த கச்சேரியில் கலந்து கொள்ளுங்கள் உங்களுக்கு தேவ பிரசன்னம் கிடைக்கும் என்று சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றுகிறார்கள். இவர்களுடைய டார்கெட் ஆடியன்ஸ் யார் தெரியுமா?
இளைஞர்கள், அதை பாருங்கள், எல்லோரும் அவர்களை குறிவைத்தே பேசுகிறதை நீங்கள் காண முடியும்.
Especially I request all the young people to come and join.
I'm calling every youngster to be part of this.
Concert. I invite all the young people to join us, and this is happening in Chennai.
இது இன்றைக்கு எழும்பியிருக்கிற இந்த போதகர்கள், கள்ள ஊழியர்கள் இளைஞர்களை குறிவைத்து இதுதான் ஆராதனை, ஆட்டம் போடுவதுதான் ஆராதனை, எங்களுடைய கச்சேரியில கலந்து கொள்வதுதான் ஆராதனை என்று சொல்லி ஒரு பொய்யை சிறு வயதிலிருந்தே விதைக்கிறார்கள். அன்புக்குரியவர்களை, இளைஞர்களை தடுமாற்றத்துக்கு நேராக வழி நடத்துகிறார்கள். வேத வசனத்தை வாசித்து விரும்புகிற ஆராதனை எது என்று சொல்லி அறியாத பட்சத்திலே தங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு என்று ஒப்பு கொடுத்து வாழ்வதுதான், இனி நான் அல்ல கிறிஸ்துவே என்று வாழ்கிற அந்த வாழ்க்கை தான் ஆராதனை என்று அறியாத பட்சத்திலே மக்கள், இளைஞர்கள் ஏமாறுவார்கள். அதன் பின்பதாக அடுத்தடுத்த சந்ததிகள் பெரும் படுகொலைக்கு நேராக சென்றுவிடும். தயவு செய்து மக்களே, இப்படிப்பட்டவர்கள் பிரபலமாக இருக்கிறார்கள், நன்றாக பாடுகிறார்கள், இவர்களுடைய பாடல் எனக்கு கேட்கிறதுக்கு இதமாக இருக்கிறது, இதுதான் தேவ பிரசன்னம் என்கிறது போன்ற இந்த மயக்க நிலைமையிலிருந்து தயவு செய்து வெளியே வாருங்கள். உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டுமா? உங்கள் பக்கத்து வீட்டுக்காரனை பாருங்கள், அடுத்த தெருவிலே பாருங்கள், யாராலும் கஷ்டப்படுகிறவர்கள் இருக்கிறார். உங்கள் கண்ணுக்கு தெரிந்த ஒருவருக்கு நீங்கள் நன்மை செய்யாமல் எங்கோ ஒருவர் இசை நிகழ்ச்சி நடத்துகிறார், அவருக்கு அது நான் டிக்கெட் கொடுத்து பார்ப்பேன், இந்த டிக்கெட்டில் உள்ள பணம் ஏதோ யாருக்கோ எங்கோ நன்மை செய்ய பயன்படும் என்று நீங்கள் நம்புவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் முட்டாளாகத்தான் இருக்க முடியும்.